bakthi glitz channel பாதம் பணிந்து வேண்டி வணங்குகின்றேன். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன், வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன், மிக நல்ல வீணை தடவி ஆ மாசரு மாசரு திங்கள் கங்கை, மாசரு திங்கள் கங்கை முடிமேல நின்று என் உள்ளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இன்று சிவராத்திரி விரதம் இருப்பவர் கவனத்திற்கு, சிவராத்திரி விரதம் எங்கு எப்படி எவ்வாறு இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என் நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து மீண்டும் உங்களுக்கு இந்த சிவபெருமானுடைய சிவ பரம்பருடைய அருளோடும் உங்களுக்கு பொருளை வழங்குவதற்கும் இந்த சிவராத்திரியில் என்ன செய்யணும் கவனம், முழு கவனமும் சோமஸ்கந்தர், முழு கவனமும் அர்த்தநாரீஸ்வரர், முழு கவனமும் உமையாளிடம், முழு கவனமும் அப்பனிடம்தான் இருக்காது. அங்கொரு கண்ணும் எங்கொரு கண்ணுன்னு நிறைய பாடியிருக்காங்க முன்னோர்கள். ஒரு மனதாக, ஒரு மனதாய் முழு மனதாய் ஈடுபடணும். அப்படி ஈடுபடும் பொழுதுதான் இந்த சிவராத்திரி சிவமே நமக்கு வந்திருப்பார். அப்பொழுதுதான் சிவபெருமான் சிவ பரம்பொருளோடு நம்மளோடு சேர்ந்து இருப்பார். அதுக்குத்தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, ஒன்றுக்குள் ஒன்று உருவானது, கருவுக்கும் கருவாக உருவானது. அதனாலதான் நிறைய கருவள சேரி, கருவுக்குள் கருவை கொடுக்கக்கூடியவள், சிவரூபத்தில் இருக்கக்கூடியவள் அன்னை உமையவள் சமயபுரத்தால், இப்படி எல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப சிவராத்திரி விரதம் இருக்கும்போது நம்ம எவ்வளவு கவனமா இருக்கணும்.
புத்த காலையில் முதல் நாள் சதுர்தசிக்கு முன்னாடி திரியோதசி, திரியோதசிலேயே முதல்ல நீங்க விரதம் இருக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த ஒரு பொழுது உண்ணா நோன்பு, அந்த உண்ணா நோன்பு அதுல இருந்து இருந்து அதுக்கடுத்து வரக்கூடிய சதுர்தசியில் மறுநாள் வரை தூங்காமல் அவனுடைய சிந்தனை, இறைவனுடைய பதிகம், இவனுடைய துதிகள், பன்னிரு திருமுறைகள், அந்த பாராயணங்கள், லிங்க அஷ்டங்கள் அத்தனையும் அவனுடைய முழு சித்தங்கள், அத்தனையும் அவனுடைய முழு சொத்துக்கள் அத்தனையும் அவனுடைய திருவடிக்கு சமர்ப்பணம் செய்யணும். எங்கு எப்படி பாத்தீங்களா? எங்கு எங்கு நீங்க செய்யலாம். எண்பது வயசு சிவராத்திரிக்கு வீட்டுக்கு போக முடியுமா? ஏழு வயசு பையன் ஓடிடுவ. என்னை மாதிரி எழுபது வயசுக்காரன் போக முடியுமா? போக முடியும். போக முடியாதவங்களுக்கு, மூன்று கால் உள்ளவங்களுக்கு வீட்டில் அவர்களுடைய வீட்டை சுத்தம் செய்து, அது சொல்ல வேண்டாம், எப்போதும் சிவ பூஜையில இருப்பீங்க. ஆனா அந்த ஒரு நாள் மட்டும் நல்ல வாழை இலையை போட்டு, வில்வத்தை போட்டு, மகா வில்வத்தை போட்டு, எவ்வளவு வாசனை திரவியங்கள், என்னென்ன வாசனை திரவியங்கள், என்னென்ன அபிஷேகங்கள் உங்க வீட்டிலே செய்யலாம். உங்க வீட்டில் கூட்டு பிரார்த்தனை அற்புதமா இருக்கும். நீங்க போய் சிவனை தேடி போன அவரே நம்ம வீட்டுக்கு வந்துருவார். அதற்கு வீட்டில் இருப்பவர்கள் இல்லத்தில் உங்களது உள்ள தூய்மையை பயன்படுத்துங்கள். இல்லத்தில் உங்களுடைய புனிதமான பாடல்களை, பதிகங்களை பாராயணம் பண்ணுங்கள். இல்லத்தில் எல்லோரும் சேர்ந்து பதிங்கள். அப்படி செய்தால் நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு தான் இருக்கிறான். அந்த முகஸ்துதி வேண்டாம், இந்த டிராமா நமக்கு வேண்டாம். ஒண்ணுமே தெரியலையா? சிவபுராணம் பாடுறதுலையா தெரியலையா? பஞ்சபுராணம் தெரியலையா? பஞ்ச கீர்த்தனைகள் தெரியலையா? பன்னிரு திருமுறைகளே தெரியலையா? ஒரே வார்த்தை நமசிவாயம் அதுவும் தெரியலையா? சிவ சிவாய நமக அதுவும் தெரியலையா? சிவ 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 அந்த ரெண்டு வார்த்தை யாருக்கும் தெரியாது. படிச்சவங்களுக்கும் சொல்லணுமா? சிவ சிவ சிவங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லுங்களே, முதல்ல உங்கள்கிட்ட வந்து நிற்பார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் உங்ககிட்ட போக மாட்டார். நெய்யும் பாலும் கலந்திருக்கு அபிஷேகம் உங்ககிட்ட போக மாட்டார், உங்ககிட்ட தான் வருவார். அப்படிப்பட்ட அன்பே சிவமா இருக்கக்கூடியவர் சிவபெருமானை வீட்டில் கும்பிடலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப அருகில் உள்ள சிவபெருமானுடைய கோயிலுக்கு போங்க. அங்கேயும் போய் நீங்க இதே மாதிரி புனிதமான நான்கு காலம், நான்கு ஜாமங்கள், ஒரு இரவுக்கு நான்கு ஜாமங்கள். இந்த நான்கு ஜாமத்தில் உமையவள், முதல்ல உமையவள் அவதான் தவம் இருக்கிறா, அவதான் அதை கொண்டு வர்றா, அதைத்தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறா. அவ கொடுத்ததுனாலதான் உலக உயிர்கள்லாம் அழிஞ்ச உயிர்கள்லாம் மெய்ப்பித்து வருது. உலக உயிர்கள் வந்து அவங்களுக்கு என்னத்தை கொடுக்குறாங்க? அவங்களுக்கு எல்லாமே நல்ல சொர்க்கத்தை கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட நாலு ஜாம பூஜையில ஏதாவது ஒரு பூஜையில நீங்க கலந்துக்கங்க.
உங்களுக்கு பிடிச்ச மலர்கள் எதுவும் கொண்டு போகலாம். அன்னைக்கு வாடுன வில்வ மாலை கூட கொண்டு போகலாம். ஒரு வருஷம் இருந்த வில்வ மாலை கூட கொண்டு போகலாம். போன வருஷத்துக்கு மகா சிவராத்திரிக்கு வச்சிருந்ததை அப்படியே பாதம் பண்ணி பதம் பண்ணி வச்சிருந்து பா அப்படியே தண்ணியில போட்டு சுத்தம் பண்ணிட்டு கொண்டு போகலாம். சிவன் ஏத்துக்கிற தன்மை அந்த இறைவனுக்கு உண்டு. அப்படியெல்லாம் பண்ணணும். அப்படியெல்லாம் செய்யும் போது நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு மனம் இறங்கி வருவார். உள்ளம் பெருங்கோவில் மூணுடம்பு ஆலயம், வள்ளல் பிறனார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனும் காரான் மணி விளக்கு. எங்க இருக்காரு? இங்கதான் இருக்காரு. அந்த விளக்கு ஒரு விளக்கு போதும் நமக்கு. ஆண்களுக்கு பெண்களுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி, ஆண்களுக்கு ஒரு ராத்திரி சிவரா ஒன்னு is to ஒன்பது. பாத்தீங்களா எவ்வளவு மகிமை, எவ்வளவு அருள் தன்மை, எவ்வளவு அதனுடைய வலிமை. அப்ப சிவராத்திரிங்கிறது பன்னெண்டு மாசத்துல வரக்கூடிய அந்த மாசில வரக்கூடியதுக்கு எவ்வளவு நமக்கு இருக்கு. அப்படி அதை எப்படி சிரத்தையோடு நம்ம வணங்கணும், அது எவ்வளவு சிரத்தையோடு நம்ம வணங்கணும். டிவி பார்க்கக்கூடாது, வேற பதிகம் பாடக்கூடாது, வேற எதுவும் செய்யக்கூடாது, எந்த சிந்தனையும் வரக்கூடாது, அப்பா அம்மா வரக்கூடாது, கணவன் மனைவி இருக்கக்கூடாது, சகோதர சகோதரி இருக்கக்கூடாது. ஒரே அந்த ஒரு ராத்திரி, அந்த ஒரு ஒரு ராத்திரியில ஒரு ஜாமம், அந்த ஒரு ஜாமம் நீங்க இருங்க. அந்த ஒரு ஜாமத்துல மட்டும் உங்களுக்கு என்னென்ன தேவை, அந்த ஒரு ஜாமத்துல எல்லா தேவையும் கொடுப்பார் உங்களுக்கு. தனம் கொடுக்கக்கூடியவர் அவர் தான். தனம், தானியம், கீர்த்தி, அனுகூலம் கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அளவற்ற செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லாத்துக்கும் கொடுத்திருக்காரு. சிவராத்திரியில கொடுக்காதவங்க தேவர்கள் யாருமே கிடையாது. மகாவிஷ்ணுக்கு முதல்ல சக்கரத்தை கொடுத்ததே சிவராத்திரி அன்னைக்கு தான். பிரம்மனுக்கு வந்து படைப்பு தொழிலை கொடுத்ததும் சிவராத்திரிக்கு தான். சரஸ்வதிக்கு கொடுத்தது வாக்கு கொடுத்ததும் சிவராத்திரிக்கு. லட்சுமி கடாசம் பெருகுனதும் சிவராத்திரி. சிவராத்திரிக்கு யாருக்கும் சிவராத்திரியில எல்லாருமே வணங்கியிருக்காங்க. முருகப்பெருமான்ல இருந்து சிவபெருமான் எம்பெருமான் மூலாதாரத்து கடவுள் விநாயகர் பெருமான்ல இருந்து சிவராத்திரியில வணங்காத எந்த தெய்வமும் கிடையாது. அப்படிப்பட்ட சிவராத்திரியை நாமும் நமக்கு முடிந்த அளவு மனதை ஒருமலைப்படுத்தி மனதை சிந்தனையை சீராக்கி நிச்சயமாக ஒரு முறையாவது அருகில் உள்ள கோயிலுக்கும் போகலாம். வீட்டிலே வச்சு நீங்க வணங்கலாம். வீட்டுல சின்ன லிங்கம் இருந்தால் போதும், சிவபெருமான் இருந்தால் போதும், நடராஜர் இருந்தால் போதும், எந்த விதமான சின்ன எந்த விதமான இருந்தாலும் போதும். நீங்க பெரிய பெரிய திருத்தலத்துக்கெல்லாம் போய் செய்யணும் அவசியமே இல்லை. சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு குடிசையில் இருக்கக்கூடியது ஒரு அன்னத்தை ஒரு அன்னத்தை சிவரூபத்துல செய்து அதை நீங்க வழிபடணும்.
வேற எதுவுமே செய்ய வேண்டாம். ஒரு சந்தனத்தை எடுங்க, சந்தனத்தை சிவரூபமா எடுங்க, சந்தனத்தை விபூதி எடுங்க, விபூதி வீட்டுல இல்லாம விபூதி எடுங்க, அதை சிவரூபமா செய்யுங்க. இப்படி எல்லாம் செஞ்சு வழிபடும் போது நிச்சயமாக நமக்கு நல்லது கொடுக்கும், இறைவனால் நிச்சயமாக கிடைக்கும். இதை விடுத்து செய்யக்கூடாது. செய்யக்கூடாது என்பது என்ன? பிறருடைய எண்ணங்களை, பிறருக்கு நம்மை தீமையை, உதவியை, அதாவது உதவி செய்யட்டு உபத்திரம் செய்யாதுன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி கோயிலுக்கு போறோமா, கோயில் மட்டும் போயிட்டு வரோம். அங்கே போய் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் அங்கே போய் இருக்கக்கூடாது. ஏன்னா யுகம் திரேதா யுகம் அல்ல, யுகம் துவாபர யுகம் இல்ல, யுகம் கலியுகம். பஞ்சமா பாதங்கள் நடக்கக்கூடிய இடம், பஞ்சமா பாதங்கள் நடக்கக்கூடிய இடம், மனச்சாட்சி இல்லாத இடமா போயிடுச்சு. அந்த மாதிரி நீதி நெறி தவறக்கூடிய நேரத்துல நம்ம எப்படி இருக்கணும்? ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அந்த கவனத்தோடு இருந்தால் தான் இந்த சிவராத்திரியில அடுத்து வரக்கூடிய ஆண்டு வரை நிச்சயமாக பரிபூர்ண அருள் நமக்கு கிடைப்பதற்கு அருள் செய்வார். எண்ணற்ற கோயில் இருக்கின்றது. பஞ்சபூதங்கள் வாழக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லா கோயில் இருக்குது. அதை விட சிறப்பான கோயில் எல்லாம் இருக்குது. உங்கள் அருகில், உங்களுக்கு பக்கத்தில், அதுதான் முக்கியம். சுவாமிஜி சொல்றது உங்களுக்கு பக்கத்துல எந்த கோயில் இருக்கு அதை மட்டும் நீங்க போயிடும். இங்க இருந்து நீங்க இவ்வளவு டிராபிக்ல இவ்வளவு போய் நீங்க போய் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இந்த சிவராத்திரியில கண்டிப்பாக போக்குவரத்து, பொருளாதார பொருளாதாரத்தை கொடுப்பது, அதை எப்படி நிவர்த்தி பண்ணுவது, இது எல்லாம் இந்த கண்கூடாக நம்ம பார்க்கின்றோம். இதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு இந்த சிவ சிந்தனையோடு இந்த சிவ சிந்தனையோடு இதனுடைய இந்த விரதத்தை கடைபிடித்தால், இந்த நோன்பை நம்ம ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக நமக்கு இறைவன் நம்ம முன்ன என்ன வேணும்னு கேட்பான். ஏதாவது ரூபத்துல அவன் வரமாட்டான், ஏதாவது ரூபத்துல நடக்கும். அப்படி நடந்து கொண்டு இருக்கின்றது, இருக்கிறவங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. கல்லாய் பார்க்க வேண்டாம். கல்லாய் பார்க்கறவங்களுக்கு தான் கல், அதுல கனியாய் பார், அது தேவராய் பார். அப்படி பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த மகா சிவராத்திரி நமக்கு அத்தனை செல்வத்தையும் கொடுக்கும். களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபுண்ணே இல்லாத உடலும் சலியாத மண்பும் அழகாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோல ஒரு துன்பம் இல்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பது பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். தொண்டரோடு கூட்டு கண்டாய், அதுதான் அடியவர். தொண்டரோடு கூட்டு கண்டாய், அதுதான் சிவனடியார். தொண்டரோடு கூட்டு கண்டாய், அதுதான் பிரபந்தத்துக்கு உரியவர். தொண்டரோடு கூட்டு கண்டாய், அவர்தான் எல்லாத்தையும் அன்போடு ஆசிரிக்கக்கூடியவர்.
அப்படிப்பட்ட இந்த சிவ பரம்பொருளை இந்த மகா சிவராத்திரியில் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இனிமேல் வரக்கூடிய நோய் நொடி அற்ற, கண்டிப்பாக நோய் நொடி இல்லாமல் அளவற்ற பெரும்ப அளவற்ற செல்வத்தை பெற்று வாழ வழி செய்வோம். அதுல எந்த விதமான தயக்கமும் இல்லை. கண்டிப்பாக சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், திருக்கோவில் சென்று மானசீகமா ஒண்ணுமே வேண்டாம், ஒரு வில்வ இலை, ஒரு இலை சிவசிவ என்ற மந்திரம், சிவசிவ என்ற மந்திரம், அதை மட்டும் பாராயணம் பண்ணு, வேற எந்த இதுவும் நீங்க வர வேண்டாம். அப்படி செய்தால் நிச்சயமாக இந்த மகா சிவராத்திரியில் மகத்தான எல்லை இல்லாத பெரும் செல்வத்தை பெற்று அடியார்கள் மட்டுமல்ல நமது நேயர் பெருமக்கள் எல்லோரும் சிறந்து வாழ கண்டிப்பாக வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.